இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஒன்று யோவான் நான்கு பத்தொன்பதிலே நாம் வாசிக்கின்ற போது, முன் அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் என்று வசனத்திலே நாம் ஆழமாய் வாசிக்கிறோம். அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். எவ்வளவாய் அன்பு கூர்ந்தார்! அவர் எனக்காக, நமக்காக, இந்த உலகத்தின் பாபத்திற்காக, உலகத்தில் உள்ள எல்லாரையும் சிநேகித்தபடியினாலே தம்முடைய ஜீவனையே ஜீவ பலியாக சிலுவையிலே அடிக்க ஒப்பு கொடுத்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் நம்மை மீட்கும் பொருளாய் நம்மை தம்மோடு கூட சேர்த்துக் கொள்வதற்காக பாவமில்லாத பரிசுத்தர் பாவியாகிய நமக்காக நம்மீது அன்பு கூர்ந்தபடியினாலே, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினாலே தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே அடிக்க ஒப்பு கொடுத்து அவர் நமக்காக இரத்தம் சிந்தி முள்முடி சூட்டப்பட்டு கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டு விலாவிலே குத்தப்பட்டு அவருடைய முதுகு உழப்பட்ட நிலம் போல காட்சி அளித்து இரத்தம் சிந்தி நம் மீது அன்பு கூர்ந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். எனவேதான் வார்த்தை சொல்லுகிறது, அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான் என்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். இந்த அன்பு, நான் இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பை நான் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று பரிசுத்த வாக்கியம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார், பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். இயேசு கிறிஸ்து எப்படி நம்மில் நம்மிடத்தில் முந்தி அன்பு கூர்ந்தாரோ, தம்மையே கொடுத்து நம்மை விலக்கிரயமாய் பெற்று அன்பு கூர்ந்தாரோ அப்படியே நாமும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க கடவோம். ஏனென்றால் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். ஒருவேளை விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே அன்பு இல்லை என்றால் நான் இன்னும் அவரை அறியவில்லை என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பை எண்ணி நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்கிறோமா? இந்த அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறபடியினாலே நான் தேவனை அறிந்து அன்பு கூறுகிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று வார்த்தை சொல்லுகிறது. நாம் அவரை அறிந்து ஆழமாய் அன்பு கூறுவோம். ஆண்டவருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். அநேகர் உங்களை கண்டு இவர்கள் கர்த்தருடைய ஜனம் என்று சொல்லுவார்கள். ஆண்டவர் நாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.